Dear friends, Push channel உங்களை இந்த நையாண்டி வீடியோ கிளிப் விட்னஸ் பண்ணுறதுக்கு கார்டியலி இன்வைட்டிங் you. இது சோ ராமசாமியோட நையாண்டி வீடியோ கிளிப். அவர் he tax, அவர் வந்து ரொம்ப பெருமையாக, ரொம்ப ப்ரைஸ் பண்ணி, ஒரு லீடர் பற்றி ப்ரைஸ் பண்ணி பேசினிருக்கார். அவர் இத்தனை பிரச்சனை வச்சுக்கிட்டு, குடும்பத்தில் பிரச்சனை, வெளியில் அரசியல் பிரச்சனை, அப்போசிஷன் பிரச்சனை, ஹெல்த் பிரச்சனை, பார்ட்டி கட்டி காப்பாற்றுறதுல பிரச்சனை, இத்தனை பிரச்சனையும் எப்படி தான் அந்த மனுஷன் சமாளித்தாரோ, அவர் ஒரு சாதனை ஆளுங்க அப்படின்னு ரொம்ப புகழ்ந்து தள்ளிட்டு, கடைசியில் அதனால் தமிழ்நாடுக்கு என்ன லாபம், தமிழ்நாடுக்கு என்ன நல்லது நடந்தது அப்படின்னு ஒரு கேள்விக்குறி கடைசியில் போட்டார். அந்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரோடக்டரி மெசேஜ் மாதிரி அந்த லீடரை புகழ்ந்து தள்ளிட்டு கடைசியில் காலை பிடிச்சி கீழே தள்ளிட்டார், இழுத்து கீழே தள்ளிட்டார். அதுதான் சோச்சோட நையாண்டி. அது என்னன்னு நீங்களே பார்க்குறீங்களா? நான் சொல்கிறத விட வீடியோ ப்ளே பண்ணலாம். Before playing this video, as usual, I request my friends and viewers to kindly subscribe to Push channel. Viewership எல்லாம் நல்லா பார்க்குறாங்க, 10,000, 20,000 எல்லாம். பட் அதில் 1%ஆவது சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த க்ரியேட் பண்ணவருக்கு ஒரு சந்தோஷம் தானே. அதையே நீங்கள் யோசிக்க மாட்டேறாங்க. Please like and subscribe Push channel. Video பார்க்கலாமா? பாருங்க. Let us play video.
We'll play the video, just see.
நிலையிலேருந்து இன்னை வரைக்கும் பார்த்தாக்க எப்படி தான் இந்த மனுஷன் இப்படி சமாளிச்சாருன்னு தோன்றும். ஆயிரம் பிரச்சனைகள், அரசியல் ரீதியான பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், போட்டா போட்டி, இத்தனையும் வச்சுட்டு ஒரு மனுஷன் இந்த வயசுலையும் ஆக்டிவாக செயல்பட்டு இப்படி ஒரு கட்சியை கட்டி காப்பாற்றி கொண்டு அதில் பல புகார்கள், பல ஊழல் விசாரணைகள் எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு இன்றைக்கும் போக வேண்டிய ஒரு நல்ல நிகழ்ச்சியோ துக்க நிகழ்ச்சியோ அதையெல்லாம் மிஸ் பண்ணாமல் போயிட்டு எல்லாருக்கும் உரிய மரியாதையை கொடுத்து அவர் ஒரு சாதனையாளர் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
ம் மிஸ் ஆகாம
அந்த சாதனையினால தமிழ்நாட்டுக்கு என்ன நன்மை
போட்டார் பார்த்துங்களா நையாண்டி
அப்படின்னு கேட்டால் அது அவர் தான் சொல்லணும். அவருடைய ஆரம்ப நிலையிலேருந்து.
அதான் சோ ராமசாமியோட ஸ்பெஷாலிட்டி இன் his speeches. கடைசியில் தான் கிளைமேக்ஸ் போடுவார் அவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துங்கல்ல, என்ஜாய் பண்ணுங்களா? I think you understood everything. எல்லோரும் கொஞ்சம் தயவு செஞ்சு like and subscribe, push channel. That's all, very simple. It does not cost you anything. Why are you just seeing and not subscribing? If you are not willing to subscribe, why do you see my videos? Please subscribe. Huh? Thank you. God bless you all. Take care. Good night. Bye.